Welcome to Aafi Melting Cook. இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி chicken salna தான். சும்மா கல் தோசைக்கு, பரோட்டாக்கு, நெய்ச்சோறுக்கெல்லாம் அடிப்பொலியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 குழி கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கல்பாசி கொஞ்சம், இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 3 பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, முழு மிளகு, சோம்பு இதெல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் கசகசா, 2 ஏலக்காய், 2 தேங்காய் பத்தை, 10 பல்லு முந்திரி, இது எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கி வந்ததுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் ஒரு கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், சேர்க்காம கூட இருக்கலாம். ஜஸ்ட் ஒரு கலர் வர்றதுக்காக இதை சேர்த்துருக்கோம். இந்த டைமில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்பவும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்க்காம ஒரு மீடியமான சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு table spoon red chilli powder, அதாவது தனி மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 2.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, ரொம்ப முக்கியமானது 1 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா. கறி மசாலா இல்லாதவங்க சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் மிக்சி ஜாரில் ஊற வச்சது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்து வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த சிக்கனுக்கு சால்னாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 7 நிமிஷம் விட்டிங்கன்னா சிக்கனும் நல்லா வெந்திருக்கும், குழம்பும் உங்களுக்கு நல்லா வந்திருக்கும். இந்த டைமில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி நிறைய நல்லா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகைன் ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்குமே வெயிட் பண்ணுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் இந்த சிக்கன் சால்னாவோட டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால, அதாவது தேங்காய் முந்திரிலாம் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும். ஸோ அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. எண்ணெய் ஒன்ஸ் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சரியான டேஸ்ட்டில் ஒரு சிக்கன் சால்னா ரெடி ஆகிடும். நெய்ச்சோறுக்கு நான் சொன்ன மாதிரி பரோட்டா, கல் தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Chicken recipe பார்த்த உடனே உங்கள் நாக்கில் எச்சி ஊறுதுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஆஃபி மெல்ட்டிங்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க.